பெட்டில் தூங்குறோம் தூங்கலெல்லாம் இல்லை தங்கம், கட்டல் மேலே துணி கிடக்கக்கூடாது.
இல்லை இல்லை, அப்புறம் என்ன?
அப்போ நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு போய் வந்து நான் சொல்லி தான் நீங்கள் போகிறீங்க.
ஆமா.
அதுவும் உங்களுக்கு பாத்ரூம் வந்தாலோ இல்லை பசிச்சாலோ சொல்லிக்கிட்டே இருந்தேன் நிரு. ஹாய் my families, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிரு நேற்று நம்மளை வச்சு செஞ்சால் இன்றைக்கி நம்மளை அவனை செய்ய போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு இது சக்ஸஸ் ஆகுதுன்னு தெரில. அவன் எங்கே இருக்கான்னா அவன் பாத்ரூம் போயிருக்கான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் மிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு தெரிவிங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களோட வாழ்வாதாரம்னு கூட வச்சுக்கலாம். ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீ.
rakshu, உங்ககிட்டயும் rakshu நிருகிட்டையும் பேசணும்.
ம்.
பேசலாமா? ம்,
இரு, சிம்பா கதவு திறந்து விட்டார்.
அவன் நிற்கிட்டு நான் போய் திறந்துக்கிறேன்.
பாவம்.
நான் சொல்கிறேன், அப்புறம் நீ பாவம்னா அது என்ன செய்யறது?
அப்புறம் அவன் பாவம்னா அவன் பாவம் தான் சொல்ல முடியும். வரட்டும், இப்போ கத்துறான் பாரு.
என்ன கத்துறான்?
சிம்பா கத்துறான்.
ஆஹா,
எங்கடா போன பொறுக்கி?
திறந்துடா, சாப்பிட்டு.
ஏ rakshu, இப்போ தானே சொன்னேன் நான் திறந்துக்கிறேன்டா அப்படின்னு. சரி, நான் அவனை அப்புறம் திறந்துக்கிறேன்ட்டு நீ வாக்கில் போயிட்டு முந்திரி கட்டியாட்டு திறந்து விட்டு வர.
சும்மா தான் திறந்துட்டேன்.
அப்புறம் பாவம் இல்லையா, வெளியில மழை வேற பெஞ்சு கிடக்குது.
என்ன மழை பெஞ்சிட்டு கிடக்கு? ஆ,
வெளியில மழை பெய்யுமா அவனுக்கு கதவு திறந்து விடாம என்ன பண்றது?
அப்போ நான் சொல்கிற பேச்சு நீங்கள் கேட்கக்கூடாதுங்கிற முடிவுலேயே தான் செய்கிறீங்களா?
அவனுக்கு இப்ப கதவு திறந்தது உன் பிரச்சனையா?
இதுதான் பிரச்சனை இல்லை தங்கம், நிறைய பிரச்சனை இருக்குது. சரி, அம்மா சொன்னால் உடனே எந்தெந்த வேலையை செய்கிறேன்னு சொல்லு பார்ப்போம்.
இப்ப நான் தான் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன்.
எத்தனை தடவை அந்த பாத்திரத்தை விளக்க சொல்லி உங்ககிட்ட சொன்னேன்?
சாப்பாடு இப்ப நான் தான் போய் விளக்கி வச்சுட்டு வரேன். நீ எங்கப்ப சொன்ன? நான் அக்காட்ட சொன்னேன், நான் விளக்கிறேன், நீ அப்புறமேட்டுக்கு அம்மா சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதை பாத்திரத்தை விளக்குன்னு.
ம் ம் சரி, இப்போ நீ போய் விளக்கிட்ட. சாயங்காலத்துலேருந்து அந்த இன்னர் பெட்ரூமில் அப்படியே கிடக்கல பெட்டு மேலே, அதை நான் மடிக்க சொல்லி எப்போ
காலையிலேயே ஒருத்தங்க சொன்னாங்க, நானே மடிச்சுக்கிறேன்.
என்னன்னு?
நான் வந்து யார் சொன்னாங்க நீயே கேளு.
ம், நீ இன்னர் மடிச்சுக்கிறேன்னு சொன்னியா?
அதுக்கப்புறம் மடின்னு சொன்னனே.
எப்படிதானா சிரிக்காத, சத்தியமா கடுப்பாயிடுவேன்.
இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். எல்லா துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். காலையில் சீலையெல்லாம் கூட கையில் துவைச்சி கொண்டு போய் மேலே காய போட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் நீட்டாக மடித்து வச்சாச்சு. இன்னர்ஸை மட்டும் மடித்து வைப்பான்னு சொன்னேன்.
அது உன் புள்ளையே மடிச்சுக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் சரி நம்ம பையன்
சரி விடு,
அது
கையில வச்சிருந்தா நமக்கு இருக்குதா இல்லையோ?
மடிச்சுக்கிறேன்.
இப்போ அவளும் மடிக்கலை, நீயும் மடிக்கல, அது பெட்ரூமில் அப்படியே கிடக்குது.
இதில் என்ன இருக்கு?
இப்ப நீ போய் பெட்ல தூங்க போறியா?
இல்லை இல்லை, அப்புறம் என்ன?
பெட்டில் தூங்குறோம் தூங்கலெல்லாம் இல்லை தங்கம், கட்டல் மேலே துணி கிடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஏன் நம்ம படுக்க எந்திரிச்சோடனே மடித்து வைக்கிறோன்னு தெரியுமா? அதான் ரீசனு. ஆ, ஃபோனை கொடு, அதை கூட எனக்கிட்ட.
கட் ஆயிடுச்சு.
சொன்னால் சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சு அதை இது பண்ணுவோம்.
அது 2 டைம் 3 டைம் சொன்னதுக்கு அப்புறமா நாங்கள் தானே செய்கிறோம்.
அந்த 2 டைம் 3 டைமு ஏன் சொல்கிற அளவுக்கு வச்சுக்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
2 டைம் 3 டைம் தானே சொல்கிறேன். செய்யாமல் இருந்தால் தான் நீ சொல்லணும்.
சரி தங்கம், அம்மா சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும்? இந்த வேலையை நம்ம செய்யணும். சரி, காலேஜ் போயிட்டோம் அப்படின்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா தானே பார்த்துக்க போகிறாங்க. அது வரைக்கும் நம்ம செய்யலாமே, அம்மா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும்ல.
யாரும் செய்யாமல் இருக்கமா நாங்கள்?
அதையும் நான் வந்து ஒவ்வொரு டைமும் சொல்லிக்கிட்டேலாம் இருக்கேன். நிரு இதை விளக்கு, நிரு இதை பண்ணு, rakshu இதை பண்ணு அதை பண்ணு நான் சொல்லிக்கிட்டேலாம் இருக்கேன்.
சொன்னாலும் சொல்லனாலும் நாங்கள் தானே செய்கிறோம். அப்புறம்
நீங்களாம் இப்படி சொல்கிறீங்க. உங்கள் வயசுலெல்லாம் அவங்க அக்கா
2 பிள்ளைய பார்த்துட்டா தானே.
ஓ பிள்ளைய பெக்கிறது உங்களுக்குலாம் சர்வசாதாரணம். பிள்ளைய பெக்கிறது மட்டும் நான் சொல்ல வரல மயிலு. நான் வந்து காங்கிரீட் வேலைக்கெல்லாம் போனேன். அதெல்லாம் போயிட்டு வந்து வீட்டில் சோறாக்கணும். சோறாக்கிட்டு எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்த பொம்பளைக்கு எடுத்து கொடுத்தேன்னா அதில் 1008 குறை சொல்லுவாங்க. எத்தனை நாள் நைட்டு சோறு திங்காமல் படுத்திருக்கேன் தெரியுமா? அழுதுகிட்டே தூங்குவேன். போர்வை தர மாட்டாங்க போத்திக்கிறதுக்கு. வெளியில் தான் படுத்திருப்பேன் அட்டையில். எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? அவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி எல்லாமே வந்திருக்கோம். உடனே புள்ள பெக்கிறது மட்டுங்க விஷயம் கிடையாது, அதுவும் கஷ்டம்தான். 17 வயசில் 2 சர்ஜரி பண்ணி பாப்பா 2 பேர்த்தையும் பெற்றெடுக்கிறது மிகப்பெரிய விஷயந்தான். நார்மல் டெலிவரினா கூட தெரியாது, சிசரியன் அப்படிங்கும் போது அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதை பேச நான் சொல்லலை. ஒரு வேலை சொன்னால் நீ ஆகட்டும் அவளாகட்டும் செய்யறதுக்கு மொடை. ஒரு காலையில் எந்திரிச்சு இதை எடுத்து வைங்கன்னா ஒரு மொடை, ஊடு கூட்டுங்கன்னா ஒரு மொடை, துணி மடிங்கன்னா ஒரு மொடை.
அந்த மொடையிலையும் நாங்கள் தானே செய்கிறோம். ஒன்று செய்ய வைக்கிறோமா?
ஏன் தான் நான் கேட்குறேன், ஏன் பொம்பளை பிள்ளைங்களுக்கு அந்த ஒரு சுறுசுறுப்பே வரமாட்டேங்குதுன்னு தான் நான் கேட்குறேன்.
ஏன் நீ இருந்தால் இப்போ 2 மாசமா சோம்பேறித்தனமாயிட்டு நாங்கள் ஏதாச்சும் காட்டோமா? இல்லைல்ல. ஏன் நீ அது சொன்னதில்லை? சொல்லியிருக்கியா இல்லையா?
ஏ பாப்பா, ஒரு அம்மாவுக்கு உதவி பண்ணுறதுக்குலாம் இப்படி தான் நீங்கள் வந்து கணக்கு பார்த்துட்டு இருப்பீங்களா?
இப்போ நாங்கள் உதவி பண்ணலன்னு யாரும் சொல்ல கிடையாது.
ஆ, உங்கள் வயசு பிள்ளைங்களாம் எப்படி வேலை பார்க்குறாங்க தெரியுமா?
இப்போ நீ தான் இதை பேசிட்டு இருக்க. எங்கள் வயசு பிள்ளைங்க யாரும் வேலை பார்க்கறதில்ல, அது தெரியுமா?
ம், ஆமாம் ஆமாம். எத்தனை பேர் தெரியுமா வந்துட்டு சமைக்கிறாங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு? ஏன் ஹரிப்பிரியாலாம் செய்யலையா? நான் யாரையும் யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் கம்முன்னு இருக்கேன். அவங்களும் எதுவுமே செய்யலையா?
இப்போ நீ என்னையவே பார்த்து என்கிட்டே கேள்வி கேட்டுருக்க, எனக்கு புரியல.
நான் 2 பேர்த்தையுமே தான் கேட்குறேன், அவளையும் தான் கேட்குறேன்.
அப்போ கண் பார்வை அந்த பக்கம் போகவே இல்லை, பேச ஆரம்பிச்சது வந்து.
நீ என் பக்கத்தில் இருக்கல்ல,
ஏன் அது இல்லையா உன் பக்கத்துல?
அதுதான் இருக்கு. அது என்ன அது இதுன்ட்டு அக்கா இல்லையா?
ஏய், அவ பண்றானா அதுக்கு நாங்களும் அவள மாதிரியே இருக்க முடியுமா?
அவளை மாதிரி நான் இருக்க சொல்லிடலாம் சொல்ல கண்ணு.
ஆ, அப்புறம் என்ன, நாங்கள் பண்ணுறோமா இல்லையா?
நான் இவங்கள மாதிரி இருங்கன்னு யார் அதை நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணலைன்னா சொல்லலை. அதை ஏன் அம்மா சொல்லி தான் செய்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ ஒரு விஷயம்
சரி, அது கூட சொல்லாம நீ இந்த வீட்டுல என்ன பண்ண போற?
அப்போ நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு பசிச்சா நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு பாத்ரூம் வந்தால் நீங்கள் போக மாட்டீங்க, அதெல்லாம் நான் சொல்லி தான் நீங்கள் போகிறீங்க இல்லையா?
ஆமா,
இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாத இந்த சண்டை எனக்கு புரியலை.
இல்லை நான் கேட்குற கண்ணு, எல்லாமே வந்து நான் சொல்லி தான் நீங்கள் போகிறீங்க. அதுவும் உங்களுக்கு பாத்ரூம் வந்தாலோ இல்லை பசிச்சாலோ சொல்லிக்கிட்டே இருந்தேன், நிரு போ rakshu போன்னு சொன்னா தான் நீங்கள் போகிறீங்க. சுயமாக நீங்களா எதுவுமே செய்ய மாட்டீங்க. பாத்ரூம் போகிறதுக்கு சுயமாக தானே போகிறீங்க, பசிச்சுன்னா சாப்பிட்றதுக்கு போகிறீங்கல்ல.
சம்மந்தமே இல்லாம நீ பேசிட்டு இருக்கிற.
சம்மந்தமே இல்லை. நான் அதெல்லாம் செய்யும் போது ஏன் இது உங்களால் செய்ய முடியாதுன்னு தான் நான் கேட்குறேன்.
இப்ப வேலை செய்யாம நாங்க சோம்பேறித்தனமா உட்காந்துட்டு இருக்கோமா? இல்ல இல்ல, எல்லா வேலையும் நாங்க தானே செய்யறோம்.
நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறீங்க கண்ணு, கஷ்டமாக இருக்குது. இந்த வீட்டில் என் பேச்சை கேட்கறதுக்கு ஒரு ஆள் கிடையாது, ஒரு நாதி கிடையாது.
ஆமா ஆமா, ஆள் இல்ல.
நான்லாம் ஒரு அனாதை பிள்ளை, அதனால தானே என்கிட்ட இப்படி ட்ரீட் பண்ணுறீங்க.
ஆமா ஆமா, நீ சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்க.
என்ன சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்?
வேலையே செய்யாம 24 மணி நேரம் சும்மா உட்காந்துருந்தா நீ பேசலாம், செய்யறோம்ல.
ஆ சரி, நீங்கள் செய்யறீங்க. சரிப்பா, நான் உங்களை வந்து கேட்டது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க.
நீ சம்பந்தமே இல்லாத கேள்வி கேட்டுட்டு இருக்க.
சாரின்னு சொல்லிட்டேன். சாரி, நான் உங்களை கேட்டது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. அவ்வளோதான், தீர்ந்து போச்சு. நான் பேசணும்னு கூப்பிட்டு செருப்படி வாங்கிக்கிட்டேன், ரொம்ப நல்லது.
சரி, எதுக்கு இதை ஆரம்பிச்ச அதை சொல்லு.
இல்லை தேவையில்லை, விட்டுருங்க விட்டுருங்க, நான் இதை பற்றி பேச விரும்பலை.
என்னதான் ஆச்சு?
ஒன்றும் இல்லை, விட்டுருங்க பாப்பா.
அம்மா உன்னதாம்மா
இந்த வீட்டில் நம்ம பேச்சை கேட்கலாம் ஒருத்தரும் இல்லை. நாம் போய்
புரியல. எங்க போற இப்ப? இங்க வா.
முத்தி போச்சா?
மா
ரெஸ்ட் ரூம் போகுது.
மா
அட ரெஸ்ட் ரூம் இருக்குது. மாமான்ட்டே இருக்கிற.
வா பார்க்கலாம்.
அங்க போய் நின்னுட்டு இருக்குது.
போ, என்னன்னு கேளு போ.
ஐயோ, இந்த வீட்டுல எங்களுக்கு அடிக்கடி பைத்தியம் முத்து மாட்டுது. ஏய், உங்க தலை அப்படிதானே போட்டிருந்தேன், எப்ப கழட்டின? என்ன உச்சு?
கம்முன்னு போயிருக்கண்ணு.
எங்க தள்ளு, நான் உட்கார்றேன்.
நம்மளை ஒரு பக்கம் நிம்மதியாக விட மாட்டாங்க.
எங்கம்மா போற இப்ப நீ?
கம்முன்னு போயிருக்கண்ணு.
இப்படி சமதேவ கேமரா எடுத்து சுத்திட்டு இருக்கிற.
தயவு செஞ்சு போயிரு rakshu.
எங்க rakshu? அதெல்லாம் தொடச்சாச்சு.
போங்க அப்படி கூட மரியாதை போடி.
நான் எங்கடி போட்டா? ம், போ போன்ட்டு. ஐயோ, அந்த பாத்ரூம் கிட்ட எங்க அம்மாக்கு அப்ப என்னதான் வருமோ தெரியல, அப்படியே போய் நிக்குது.
கரண்ட் காசு உங்க அப்பா நான் நொட்டுறியா?
ஏய், எங்க அப்பா நொட்டல.
யார் பண்றீ?